தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கிலா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்ப்பிடா உளம் வேண்டும், தீங்கிலா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய முதல் வாசகத்தில் குறிப்பிடுவது போல, இன்றே, இன்றே, Today, இப்பொழுது, இங்கே, ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கக்கூடிய ஒரே வரம் என்ன வரம் தெரியுமா? என்ன வரம்? உறவு என்ற இந்த உறவுகளுக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாது, பிளவுகள் இல்லாது, எங்களுக்குள்ளே தீங்கு விளைவிக்கும் மனம் இல்லாது, தீர்ப்பிடாத மனம் இல்லாத ஒரு வரம் வேண்டும். இன்னைக்கு காணும் பொங்கல், அப்படித்தானே? காணும் பொங்கல், எதை காணுவது? சிறப்பாக இந்த நாளில் தன்னுடைய உறவுகளை காண்பதற்காக குடும்பங்களாக ஒன்று கூட்டி, இதுதான் தமிழ்நாட்டு பாரம்பரியம். இன்னைக்கு நாளில் தன்னுடைய உற்றார் உறவுகள், சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் ஒன்றழைத்து உணவு தானே சமையல் செய்து எல்லோருக்கும் பரிமாறி குடும்பமாக ஒன்றிருந்து கொண்டாடுவார்கள். பொதுவாக நீர்நிலைக்கு செல்வார்களாம். நீர்நிலைகள் ஆறாக இருக்கட்டும், கடற்கரை பீச்சாக இருக்கட்டும், அப்படி குடும்பங்களாக ஒன்று சேர்ந்து குடும்பம் குடும்பமாக சென்று புதிய இடத்தை காணுதல், பழைய இடத்திலிருந்து புதிய இடத்திற்கு சென்று புதிய காற்று, புதிய அனுபவம், குடும்பங்களோடு ஒன்றாக இருந்து ஒருவருக்கொருவர் உணவு, உணர்வு என்ற பரிமாற்றத்தை நடத்தும் விழாதான் இன்று காணும் பொங்கல். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்றைய முதல் வாசகத்தில் கூறுவது போல, இன்றே இதை செய்யுங்கள். இன்றே இன்னும் காணாத உறவுகளை இனி சாவர வரைக்கும் ஒண்ணுனா கண்ணிலே முழிக்க கூடாது என்று சொல்லி இருந்தால் இன்றே காணுங்கள் அந்த உறவை. இரண்டாவது, இன்றே அந்த உறவுகளோடு ஒன்றித்திருந்து கண்டு மகிழுங்கள். இருக்கின்ற பொழுது கண்டு மகிழ்வதை விட போன பிறகு பாடி பக்கத்தில் போய் என்று அழுது கொண்டிருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்றே இந்த உறவுகளோடு ஒன்றித்திருந்து மகிழுங்கள். மூன்றாவது, அவர்களுடைய ஆசீரை பெறுங்கள். அதனால தான் இன்றைய காணும் பொங்கலை கன்னி பொங்கல் அல்லது கன்னி பெண்களின் பொங்கல் என்று அழைக்கப்படும். இளம் பெண்கள் மற்றும் இளம் ஆண்கள் இன்றைய நாளில் பெரியோர்களை சந்தித்து, வழக்கமாக ஜனவரி 1ஆம் தேதி நாம் செல்வது போல இன்றுதான் சிறப்பான நாள். இளம் பெண்களும் இளம் ஆண்களும் நம்முடைய பெரியோர்களை சந்தித்து காலில் விழுந்து ஆசியை வாங்க வேண்டும். புரிஞ்சா? இங்கே இளம் ஆண்கள் பெண்கள் இல்லை அதிகம். இருப்பினும் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். போய் பெரியத்தாட்ட பெரியப்பாட்ட போய் சிலுவை வாங்கிட்டு வா, ஆசீர் வாங்கிட்டு வா. ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்றே செய்யுங்கள். அடுத்த நிமிடம் நாம பார்ப்போமான்னு தெரியாது. இன்றே செய்யுங்கள். சார்வாகா பிலாசபி என்று கூறுவார்கள், தத்துவியல். அந்த தத்துவியல் இவ்வாறு கூறும்: ஈட், ட்ரிங்க், மெரி. இருப்பதையெல்லாம் கொண்டு உண்டு குடித்து மகிழுங்கள். அடுத்த நிமிஷம் இருக்குமானோ தெரியவில்லை. இது ஒரு எதிர்மறையான ஒரு தத்துவம். அதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் சம்பாதி சேர்த்து வைத்து என்ன பிரயோஜனம்? ஒரு எடுத்துக்காட்டு, கோவாவுக்கு செல்கின்ற பொழுது 75 பேரில் ஒரு அருமையான குடும்பத்தை நான் கண்டுகளித்தேன். அந்த குடும்பத்தில் அம்மா, அப்பா, கணவன், மனைவி, 2 ஆண் பிள்ளைகள், எல்லோருமே அருமையான மருமகள். தன் மாமியாரோடு ஒரே சீட்டில் தான் உட்கார்ந்திருந்தோம். அருமையான உறவு. இன்றும் அந்த வீட்டிற்கு நான் செல்வதுண்டு. 2 முறை அந்த வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். அருமையான குடும்பம். மாமியார் அம்மா போல பழகுவது, அம்மா தன் மருமகளோடு தன் மகள் மாறி பழகுவது, கணவன் எல்லாவற்றையும் புரிந்து அருமையாக நடத்துவது, அப்பா அருமையான குணம், 2 ஆண் பிள்ளைகள் சோ ஸ்மார்ட்.
அழகாக இருக்கிறது குடும்பத்தை காணுகின்ற பொழுது. போய் வரும் வரை அருமையாக எந்த ஒரு நிறை குறைகள் இருந்தாலும், சாப்பாடு கொஞ்சம் பிஞ்சிட்டா பிரச்சனை இல்லை ஃபாதர், கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, எங்களோடு துணை இருந்து நிறை குறைகளை தாங்கி எவ்வளவு அருமையாக இருந்தது தெரியுமா? இந்த குடும்பத்தை போல பல குடும்பங்கள் இருப்பின் எவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த குடும்பத்தை காண்கின்ற பொழுது அவர்கள் இன்று வாழ்கிறார்கள். நான் கேட்பேன், குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டீங்களா பர்மிஷன்? என்ன ஃபாதர், சேர்த்து வச்சு என்னத்தை கொண்டு போகிறோம்? இப்பொழுதே என் பிள்ளைக்கு சவேரியாரை காண்பிக்க வேண்டும், இப்பொழுதே என் பிள்ளைக்கு கோவாவை காட்ட வேண்டும், புதிய எண்ணத்தை கொடுக்க வேண்டும், புதிய அனுபவங்களை கொடுக்க வேண்டும் என்று அந்த தந்தை கூறிய பதில். ஆனால் இதற்கும் எதிர்மறையாக உள்ள ஒரு குடும்பத்தை பார்க்கிறேன். மக வெளியே போயிட்டு வரலான்னு ஆசைப்படுறா. மக இன்னைக்கு குடும்பத்தோட அல்லது நண்பர்களோடு வெளியே போயிட்டு வரலான்னு ஆசைப்படுறா. ஆனா தந்தையோ தாயோ சொல்றாங்க, வெளியே போனா கெட்டு போயிருவ, வெளியே போனா கெட்டு போயிருவ, இல்லைன்னா பசங்கள்லாம் உன்னைய பார்ப்பாங்க, நீ வீட்டுக்குள்ள என் கண் முன்னாடியே தீபம் மாதிரி பூ மாதிரி பிராய்லர் கோழி மாதிரி உட்கார்ந்துக்கோ. பாதுகாப்பா அல்லது நம்பிக்கையா? அன்பின் சொந்தங்களை, காணும் பொங்கலை கொண்டாடுகிறோம். புதிய அனுபவத்தை, புதிய மகிழ்வை, புதிய சந்தோஷத்தை உறவுகளோடு இன்று கொண்டாடுகின்றேனா? சிந்திப்போம். ஆமென்.